கிருஷ்ணகிரியில் தமிழ்நாடு வருவாய் கிராம ஊழியர் சங்கம் சார்பில் மாவட்ட பொதுக்குழு மற்றும் நிர்வாகிகள் தேர்வு நடைபெற்றது. கிருஷ்ணகிரி தனியார் மண்டபத்தில் நடைபெற்ற தமிழ்நாடு வருவாய் கிராம ஊழியர் சங்கம் சார்பில் மாவட்ட பொதுக்குழு மற்றும் நிர்வாகிகள் தேர்வு நடைபெற்றது. இந்த பொதுக்குழு கூட்டம் தமிழ்நாடு வருவாய் கிராம ஊழியர் சங்கத்தின் மாவட்ட செயலாளர் சின்னசாமி தலைமையில் நடைபெற்றன. மாவட்ட துணைத் தலைவர்கள் விஜயலட்சுமி, கோவிந்தராஜ், மாவட்ட இணை செயலாளர் சுஜேந்திரன், மாநில செயற்குழு உறுப்பினர் கலைவாணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட இணை செயலாளர் குமரேசன் வரவேற்புரையாற்றினார். தமிழ்நாடு வருவாய் கிராம ஊழியர் சங்க மாநில தலைவர் திருமலை வாசன் சங்க கொடியினை ஏற்றி வைத்தார். தமிழ்நாடு வருவாய் கிராம ஊழியர் சங்க மாநில துணைத் தலைவர் வெங்கடேசன், தமிழ்நாடு வருவாய் கிராம ஊழியர் சங்க மாநில பொருளாளர் ராஜேஷ் கண்ணன், தமிழ்நாடு வருவாய் கிராம ஊழியர் சங்க மாநில பொதுச் செயலாளர் ரவி வாழ்த்துரை வழங்கினார்கள். தமிழ்நாடு வருவாய் கிராம ஊழியர் சங்க மாவட்ட பொருளாளர் வேடியப்பன் நன்றி உரையாற்றினார். உள்வட்ட நிர்வாகிகள், மாவட்ட செயற்குழு உறுப்பினர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
எட்டு வட்டக்கிளையிலும் இருக்கின்ற வட்ட தலைவர் சார்பாக ஒரே ஒரு பேச வாய்ப்புகளை செய்து கொண்டு வரவேற்கிறேன். நீங்கள் கூடிய கிராம நிர்வாகம் செவன்டீன் ஜி கொடுக்குறாங்க. ஆனா நம்ம கிராம உத்தியோகம் சஸ்பெண்ட் கூட கிடையாது. முன்னாடி வந்தாலும் கூட இடமாக இருக்கும்.
இது வந்து பழசு முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் புதிய நிர்வாகம் செஞ்சு வைக்க போறாங்க. இதுக்கப்புறம் உங்களுடைய கோரிக்கை நிறைய வச்சிருக்கீங்க. இந்த கோரிக்கைகளை மாநில தலைவரும் பொறுப்பாளரும் விளக்குறையாற்றுறாங்க.
பேச வருகை தந்திருக்கும் மாநில பொருளாதார.
சின்னசாமி மாவட்ட செயலாளர் அவர்கள் நடைபெறுவதற்கு.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.